chicken குழம்பு தாளிச்சது. பொதுவாக சாம்பார் மீன் குழம்புக்கு தான் கடைசியாக தாளிப்பு சேர்ப்போம். அந்த மாதிரி சேர்க்கும் போது நல்ல ஒரு வாசமும் டேஸ்ட்டும் கொடுக்கும். அதே போல் சிக்கனை கடைசியாக தாளித்து ஒரு ரெசிபி பண்ண போகிறோம். இதில் தாளிப்பில் சேர்க்குற பொருள் தான் ஹைலைட்டு. எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? கடாயில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். கூடவே ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய், ஒரு 15லேருந்து 20 சின்ன வெங்காயம் கட் பண்ணிட்டு சேர்த்துட்டு நல்லா வதக்கிக்கிறேன். இதுக்கு பதிலாக பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். வெங்காயம் இந்த அளவுக்கு கண்ணாடி பதம் வந்ததுக்கப்புறமா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துட்டு அதையும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசம் நல்லா போகிற வரைக்கும் மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இதில் க்ளீன் பண்ணி வச்சிருக்கிற 1 கிலோ அளவுக்கு சிக்கன் நான் சேர்த்துக்கிறேன். கூடவே சிக்கனுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எண்ணெயிலே சிக்கனை சேர்த்து வதக்கும் போது அதுவுமே ஒரு நல்ல டேஸ்ட்டு கொடுக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு அப்படியே லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாம். சிக்கன் அந்த எண்ணெயில் வதங்கி நல்ல ஒரு வாசம் வரும். ஒரு 5 நிமிஷம் கழித்து ஓப்பன் பண்ணிவிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுட்டு கட் பண்ண 2 மீடியம் சைஸ் அளவில் தக்காளி நான் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதில் இதுக்கு தேவையான மசாலா ஐட்டம்ஸ் எல்லாமே சேர்த்துக்கலாம். 2 டீஸ்பூன் அளவுக்கு சில்லி பவுடர் சேர்த்துக்கிறேன். சில்லி பவுடர் உங்களோட காரத்துக்கு தகுந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. கூடவே 2 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகுத்தூள் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நல்லா கலந்து விட்டு மசாலாவோட பச்சை வாசம் போனதுக்கு அப்புறமா ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு நான் வேக வச்சுக்க போகிறேன். இதையே நீங்கள் குக்கரில் பண்ணுறீங்க அப்படின்னா தண்ணி சேர்க்க வேணாம். சிக்கனும் தண்ணி விடும், அண்ட் வெங்காயம் தக்காளியில் இருக்கிற தண்ணியே போதுமானதாக இருக்கும். தண்ணி சேர்த்து கலந்துட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா சிக்கன் அரைவாசி பதம் வெந்து வந்துடும். இந்த டைமில் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தேங்காய்லாம் அரைச்சி சேர்க்க போகிறது இல்லை. ஸோ திக்னஸ்க்காக வெங்காயம் தக்காளி கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதும் அண்ட் தயிர் சேர்க்குறதும் ரொம்பவே முக்கியம். ஸோ தயிர் சேர்த்து கலந்துட்டு மூடி போட்டு வச்சோம் அப்படின்னா ஒரு 5 நிமிஷத்தில் சிக்கன் எல்லாமே நல்லா வெந்து கிரேவியுமே சூப்பராக ரெடியாகி வந்துடும். இதை ஒரு ஓரமாக வச்சுட்டு இப்போ இதுக்கு ஒரு தாளிப்பு ரெடி பண்ணிடலாம். தாளிப்புக்கு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கிறேன். கண்டிப்பாக நெய்யில் தாளிங்க, செம்ம வாசமாக இருக்கும். இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம், 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்துட்டு கண்ணாடி பதம் வர்ற வரைக்கும் வதக்கி விட்டுட்டு உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிடுங்க. அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கு அப்புறமா ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள், அரை டீஸ்பூன் அளவுக்கு காஷ்மீரி சில்லி பவுடர் சேர்த்துக்கிறோம். கண்டிப்பாக அடுப்பை ஆஃப் பண்ணிட்டு மசாலா சேருங்க, இல்லைன்னா மசாலா கருகிரும். இப்போ இதை அப்படியே நம்ம ரெடி பண்ணி வச்சிருக்கிற சிக்கன் கிரேவியில் சேர்த்துற வேண்டியதான். நம்ம சிக்கனுக்கு வெங்காயம் வதக்கும் போது பட்டை கிராம்பு ஏலக்காய் எதுவும் சேர்க்கல. பட் இந்த தாளிப்பில் இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் தூள் சேர்த்து கடைசியாக நம்ம இதில் சேர்க்கும் போது அவ்வளோ வாசமாக இருக்கும். கடைசியாக கொஞ்சமாக மல்லி இலையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு 10 நிமிஷத்துக்கு மூடி போட்டு வச்சிருங்க. அண்ட் 10 நிமிஷத்துக்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா செம்ம வாசமாக சூப்பரான சிக்கன் குழம்பு தாளிச்சது ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள்.